Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி ரொம்பவே சாஃப்டான எண்ணெய் இல்லாத கோதுமை அடை கொழுக்கட்டை எப்படி ஈவினிங் ஸ்நாக்ஸாக ரொம்ப சாஃப்டாக பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி பண்ணி பாருங்கள், ரொம்பவே சாஃப்டாக வரும். வாங்க இது எப்படி செய்கிறதுங்கிறத இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு நான் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதை நல்லா வாசம் வர வரைக்கும் ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு வறுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா மாவு எல்லாமே கருப்பாயிடும். அதனால் லோ ஃப்ளேமில் கைவிடாமல் ஒரு 10 நிமிஷம் வறுத்தா போதும், நல்லா வாசம் வரும். அதுக்கப்புறம் இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த மாவு எல்லாமே வறுபட்டுருச்சு. இதை நான் வேறு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சப்பாத்தி மாவு பிசைகிற பதத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி சூடாக இருக்கிறதுனால மாவு வந்து இதுலேயே உங்களுக்கு ஒரு 20-30% வெந்துடும். நல்லா சாஃப்டாக வரும் உங்களுக்கு கொழுக்கட்டை. இப்போ பாருங்கள், கையில் போட்டு பிசையாமல் நம்ம நல்லா கரண்டியில் வச்சு நல்லா கிண்டிக்கலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் கை விட்டு நல்லா சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு இதை நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இதுக்கு பூரணத்துக்கு நான் இன்றைக்கி கடலைப்பருப்பு தான் எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பை நல்லா வேக வச்சு தண்ணி வடிகட்டிட்டு எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். ஃபைன் பவுடராக அரைக்காமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாகவே கிடைக்கும். பூரணத்துக்கு நம்ம நிலக்கடலை கூட யூஸ் பண்ணிக்கலாம். நிலக்கடலையை வறுத்துட்டு நம்ம இதே மாதிரியே பவுட்ரு பண்ணி வச்சு யூஸ் பண்ணாவும் அதுவுமே நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் கடலைப்பருப்பு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதை மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் பாகு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக தண்ணி விட்டு 3/4 கப் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் ஏலக்காய் ஒரு 3 ஏலக்காய் தட்டி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக சுக்கு பொடி இருந்ததுன்னா சுக்கு பொடியும் சேர்த்துக்கலாம். நல்லா வாசமாகவும் இருக்கும், டைஜஷனுக்கும் ஹெல்ப் பண்ணும். இப்போ இதில் அரைச்சி வச்சுருக்கிற கடலைப்பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பை சேர்த்துட்டு நல்லா ஒரு 5 மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கடலைப்பருப்பு வெள்ளைப்பாகோட நல்லா சேர்ந்தாதான் நல்லாயிருக்கும். அதனால் 5 மினிட்ஸ் நல்லா கைவிடாமல் இதே மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ இதுக்கு அரை கப் அளவுக்கு நான் தேங்காய் எடுத்து திருவி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் நல்லா வந்து வறுக்கணும். அதனால் நல்லா கடலைப்பருப்பு வெள்ளைப்பாகோட சேர்ந்து நல்லா வறுத்துட்டோன்னா உங்களுக்கு ஒரு நாள் கூட கெட்டு போகாமல் இருக்கும். அதனால் அடுத்த நாள் வச்சு கூட நம்ம இதை சாப்பிட்லாம். பாருங்கள், நல்லா இதை மாதிரி கிண்டிட்டோன்னா சூப்பரான பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு மாவு பிசைஞ்சிடலாம். மாவு நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து கையில் நம்ம எடுத்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள் மாவு. இப்போ இதை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சிடலாம். இப்போ ஒரு உருண்டை எடுத்து நல்லா அடை மாதிரி நம்ம ஈஸியாகவே தட்டிடலாம். இதுக்கு சப்பாத்தி கட்டை எதுவுமே தேவைப்படாது. அரிசி மாவு மாதிரி உங்களுக்கு பிஞ்சும் போகாது. ஏன்னா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் உங்களுக்கு கோதுமை மாவுங்கிறதுனால நல்லா ஈஸியாகவே நம்ம தட்ட வரும். எந்த ஷேப்பில் வேணாலும் நம்ம இதுக்கு வந்து நம்ம தட்டிக்கலாம். இப்போ நான் வந்து அடமதி தான் தட்டியிருக்கேன். இப்போ இதில் வந்து பூர்ணம் வச்சுட்டு நம்ம இடையில நல்லா வந்து சீல் பண்ணிடலாம் சைடில். இப்போ பாருங்கள், இதை மாதிரி சீல் பண்ணிவிடுவோம். நம்ம கோதுமை மாவுங்கிறதுனால ஈஸியாகவே இதை மாதிரி நம்ம ஒட்டி விட்டுறலாம். ஆயில் எதுவுமே கொஞ்சம் கூட தேவைப்படாது. நடுவில் உள்ள பூரணம் உங்களுக்கு எல்லா இடமே ஸ்ப்ரெட் ஆகிறதுக்காக நல்லா சென்டரில் இதை மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா ஈஸியாகவே எல்லா இடமே ஸ்ப்ரெட் ஆகிடும். எல்லா இடமே உங்களுக்கு இனிப்பு டேஸ்ட்டு எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். இப்போ இதை மாதிரி நம்ம எல்லாத்தையுமே பண்ணி வச்சிடலாம். இதை இட்லி பாத்திரத்தில் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வேக வச்சு எடுத்துட்டோன்னா சூப்பரான சாஃப்டான கோதுமை அடை கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். இந்த கொழுக்கட்டை விரிசல் எதுவுமே விடாது, ரொம்பவே சாஃப்டாக சூப்பராகவே இருக்கும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்களும் உங்கள் வீட்டில் பண்ணி பாருங்கள். இந்த இட்லி பாத்திரத்துக்கு கூட எண்ணெய் தடவை தேவையில்ல. ஆறுனதுக்கப்புறம் எடுத்தால் பிய்யாமல் சூப்பராகவே வரும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.